அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது கேதுவை வெல்லும் வழி அப்படிங்கிற ஒரு தலைப்பின் கீழே பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை முக்கியமாக ஏன் பண்ணுறோம் அப்படின்னா, பல ஜோதிடர்கள் இந்த மாதிரி சொல்லி வச்சுருக்காங்க. எப்படின்னா, கேதுன்னா விளக்கம், கேதுன்னா தனிமைப்படுதல், விளக்குதல், விரக்தி, ஆன்மீகம், சந்நியாசம், சாமியார், பிரித்து விடுறது, தனியாக இருக்கிறது, ஒதுங்கி போகிறது, விலகி போகிறது, இப்படி நிறைய நெகட்டிவான பலன்கள் சொல்லப்பட்டிருக்கு. அதெல்லாம் ஏன் ஏற்படுது, ஏன் சொல்லப்பட்டுச்சு, அதில் இருக்கிற சைக்காலஜி என்ன, அதை மனிதனோட நல்வாழ்வுக்கு சரியாக எப்படி பயன்படுத்துறது அப்படிங்கிற ஒரு விளக்கத்தை பார்ப்போம். இந்த வீடியோ முக்கியமாக யாருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னா, கேது வலுத்த ஜாதகர்கள், அதாவது லக்னம், லக்னாதிபதி, சந்திரன் அல்லது தசாபுத்தி நடத்த கிரகத்தோட கேது சம்மந்தப்பட்டிருக்கிறது. அது பார்வையோ சேர்க்கையோ நட்சத்திரமோ ஏதோ ஒரு வகையில் கேது வலிமையாக சம்மந்தப்பட்டிருக்கணும். அல்லது கேது தசா கேது புத்தி நடக்கிறது, கோச்சாரத்தில் கேது லக்னத்து மேலே, சந்திரன் மேலே அல்லது தசாபுத்தி நடத்துகிற கிரகத்து மேலே பயணிக்கிறது. இந்த மாதிரி அமைப்புகள் எல்லாமே கேது உங்களை அதிகமாக இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுது. அப்போது நீங்கள் இப்போ சொல்ல போகிற சில புரிதல்களை ஏற்படுத்தும் போது ஒரு நல்ல சிறப்பான வாழ்க்கையை வாழ முடியும் அப்படிங்கிறது தான் நம்ம சொல்கிறோம். ஸோ இந்த அமைப்பு இருக்கிறவங்க எல்லாருக்குமே இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, இப்போது கேதுவோட ஒரு சைக்காலஜி என்ன, ஒரு பேசிக்கான ஒரு மனநிலை எப்படி இருக்கும் அப்படின்னா, கேது வந்து எப்போவுமே ஒரு உணர்வுகளில், உணர்ச்சிகளில், உணர்வு சார்ந்த எண்ணங்களில் ஜீரோன்னு வச்சுக்கோங்க, நெகட்டிவ்னு வச்சுக்கோங்க. உணர்வுகளை உணர்ச்சிகளை கேதுவுக்கு சரியாக கையாள தெரியாது. குறிப்பாக மனிதர்களுக்குள்ள இருக்கிற உணர்வுகளில், ரிலேஷன்ஷிப்பில், லவ்வில், அன்பில், குடும்பத்தில், இப்படி நிறைய உணர்வு சார்ந்த விஷயங்களில் கேது ஒரு முழுமையாகாத கிரகம்னு எடுத்துக்கலாம். ஆனால் ஞானத்தில், அறிவில், தேடுதலில், மறைபொருளில், விழிப்புணர்வு நிலையில, ஆன்மீகத்தில், இப்படி பல விஷயங்கள்ல கேது ரொம்ப ரொம்ப வலிமை. உணர்வுகள் உணர்ச்சிகளில் தான் கேது வலிமை குறைவு, சரியாக ஹேண்டில் பண்ண தெரியாது, சொதப்பிரும், குழப்பிரும். ஆனால் ஞானம் சார்ந்த, அறிவு சார்ந்த, ஸ்கில் சார்ந்த, மறைபொருள் தேடுதல் சார்ந்த விஷயங்கள்ல கேது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங். அப்போது உங்களுக்கு கேது எந்த பாவத்தோட இருக்கோ, எந்த கிரகத்தோட இருக்கோ, அந்த கிரகம் சார்ந்த ஞானத்தில் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணணும். அந்த கிரகம் சார்ந்த அல்லது அந்த பாவம் சார்ந்த உணர்வுகள் உணர்ச்சிகளில் ஃபோக்கஸ் பண்ணக்கூடாது, அதிகமான உணர்ச்சிகளை ஏற்படுத்தக்கூடாது. உதாரணத்துக்கு ஏழாம் பாவத்தில் ஒரு கேது சம்மந்தப்பட்டிருக்கு, ஒரு செவ்வாய் கேதுவோ சுக்கிரன் கேதுவோ சந்திரன் கேதுவோ ஏழாம் இடத்துலையோ கேது சம்மந்தப்பட்டிருக்கு அப்படின்னா, அந்த இடத்துல உங்கள் நோக்கம் உணர்வுகள் சார்ந்து உணர்ச்சிகள் சார்ந்து இருக்கக்கூடாது. அது என்ன சார் உணர்வு சார்ந்தது உணர்ச்சி சார்ந்தது அப்படின்னா, நமக்கு வர்ற உணர்ச்சிகள் எல்லாத்தையுமே தான் சொல்கிறேன். அன்பு, பாசம், கோபம், பொறாமை, வன்மம், தாழ்வு மனப்பான்மை, அதிகாரம், சோகம், வருத்தம், திருட்டுத்தனம், இப்படி பாசிட்டிவ்லையும் இருக்குது, நெகட்டிவ்லையும் இருக்குது, எல்லாமே கலந்து தான் நான் சொல்கிறேன்.
உதாரணத்துக்கு இப்போ சந்திரனோட சேர்ந்திருக்கு அப்படின்னா அன்பு, பாசம், காதல், காமம், பொசசிவ் இந்த மாதிரி விஷயங்கள்ல நீங்க ஒரு புரிதலை ஏற்படுத்திக்கிட்டு உங்களுக்குன்னு இருக்கிற வேற தனிப்பட்ட நோக்கம், உங்களை மகிழ்விக்கிற மற்ற விஷயங்கள்ல ஃபோக்கஸ் பண்ணணும். அதே போல் ஒரு செவ்வாய் கூட கேது சேர்ந்திருக்கு அப்படின்னா அந்த கோபம், வெறுப்பு, அதிகாரம், ஆளுமை, அடக்குமுறை, வேகம், ஈகோ, நிரூபித்து காட்டுதல் இப்படிங்கிற சில உணர்வுகளில் மெச்சூர்டாக ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு தெளிவு இருந்தது அப்படின்னா அப்போவுமே இந்த கேது பாசிட்டிவாக செயல்படும். ஸோ கேதுவோட எந்த கிரகம் இருக்கோ, எந்த பாவகம் இருக்கோ அந்த பாவகம் கிரகம் சார்ந்த உணர்வுகள் உணர்ச்சிக்கு ஆட்படக்கூடாது. அதில் தெளிவு ஏற்படுத்திக்கணும். தெளிவு அப்படின்னா நீங்கள் எந்த வகையில் வேணாலும் ஏற்படுத்திக்கங்க. ஒன்று அட்வைஸை கேளுங்க, இந்த மாதிரி ஸ்பீச்சை கேளுங்க, இல்லை சாங் கேளுங்க, இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் மூலயமா கற்றுக்குங்க, உங்கள் சீனியர், உங்கள் குரு, உங்கள் தந்தை, அல்லது உங்கள் உறவினர், அல்லது உங்களோட இன்ஸ்பிரேஷன் பர்சன், ஒரு படம், ஒரு மியூசிக்கு, எது மூலயமாவோ அந்த மாற்றத்தை உருவாக்கிக்குங்க. எல்லாருக்கும் இந்த ஒரு சில விஷயத்தினால மட்டும் நடந்துராது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி. சிலருக்கு பேச்சு கேட்டால் மாற்றம் வரும், சிலருக்கு பாட்டு கேட்டால் மாற்றம் வரும், சிலருக்கு பட்டிமன்றம் பார்த்தா மாற்றம் வரும், சிலருக்கு நீயா நானா பார்த்தா மாற்றம் வரும், சிலருக்கு சில படங்கள் பார்த்தா மாற்றம் வரும். இப்படி எந்தெந்த விதத்துல எல்லாம் உங்களுக்கு தெளிவு, ஞானம், மெச்சூரிட்டி ஏற்படுதோ அதில் எல்லாத்துலேயுமே ஈடுபட்டு அதை முழுசாக கற்றுக்குங்க. எந்த அளவு கற்றுக்கிறீங்களோ அந்த அளவு நீங்கள் விழிப்புணர்வு ஆவீங்க. உங்கள் கர்மா, உங்கள் ஜாதகம், அதுக்கான நெகட்டிவ் பலன்கள் எதுவுமே நடக்காது. நோக்கம் இல்லாமல், முடிவுகளை எதிர்பார்க்காம ஞான தேடல்ல இருந்துக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா அப்போவுமே நீங்கள் உணர்ச்சிக்கு ஆட்பட மாட்டீங்க. ஸோ எந்த இடத்துல எல்லாம் நீங்கள் இருக்கீங்களோ அந்த இடத்துல எல்லாமே ஞானத்தை, விழிப்புணர்வு நிலையை உங்களுக்குள்ளே வச்சுக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா அப்போவுமே நீங்கள் உணர்ச்சி வசத்துக்கு ஆட்பட மாட்டீங்க அப்படிங்கிறது தான் இந்த பாயிண்ட் சொல்ல வருது. ஸோ இதெல்லாம் எக்ஸாம்பிளுக்காக சொன்னது. இப்படி லிஸ்ட் போட்டால் நிறைய வந்துக்கிட்டே இருக்கும். ஒவ்வொரு படமும், ஒவ்வொரு நபர்களும், ஒரு டைரக்டர், ஒரு அரசியல்வாதி, ஒரு தொழில் முனைவோர், எல்லாருமே ஒவ்வொரு விதத்தில் தங்களோட தத்துவங்களை, தங்களோட மெச்சூரிட்டியை, தங்களோட உணர்ச்சிக்கு ஆட்படாத தன்மையை, இப்படி நிறைய பேர் தங்களோட பக்குவத்தை சொல்லியிருக்காங்க, வெளிப்படுத்தியிருக்காங்க. இப்படியான விஷயங்களை எல்லாத்தையும் நீங்கள் பார்த்து உங்களுக்குள்ள பக்குவத்தை உண்டாக்கிட்டீங்க அப்படின்னா நீங்களுமே பெருசாக எந்த உணர்வுகளுக்கும் ஆட்பட மாட்டீங்க. எந்த உணர்வுகளுக்கும் உணர்ச்சிகளுக்கும் பெருசாக ஆட்படலை அப்படின்னா, விழிப்புணர்வாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு கேது எவ்வளோ வலிமையாக இருந்தாலும் அது உங்களை அடுத்த லெவல் கொண்டு போய் பாசிட்டிவாக நிப்பாட்டும். உங்கள் துறையில் அடுத்த கட்டத்துக்கு கூட்டிகிட்டு போய் நிப்பாட்டும். உணர்ச்சிகளுக்கு, உணர்வுகளுக்கு, மதிப்பீடுகளுக்கு, ரிசல்ட்டுகளுக்கு ஆட்பட்டீங்க அப்படின்னா அதுக்கான ரிசல்ட் கேது எப்படி தரும் அப்படிங்கிறது தான் இப்போ கரண்ட்டாக நிறைய ஜோதிடர்கள் சொல்கிறாங்க. தனிமை, விரக்தி, சாமியார், நஷ்டம், கஷ்டம், துறவரம், குடும்ப வாழ்க்கை அற்றத்தன்மை இப்படின்னு நிறைய பலன்கள் சொல்கிறாங்க இல்லையா? அது எல்லாமே கேது வலுத்தவர்கள் இந்த உணர்ச்சிகளுக்கு ஆட்படுறதுனால மட்டும்தான். ஸோ நம்ம இப்போ சொன்ன எல்லாத்தையும் பக்குவமாக புரிஞ்சுக்கிட்டு உங்கள் வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்தி நீங்கள் ஒரு ஞானத்தோட சிறந்த மனிதனாக, ஒரு பக்குவமடைந்த உயிராக நீங்கள் வாழணும் அப்படிங்கிறது என்னோட விருப்பம். நானுமே அந்த பாதையில் தான் இருக்கேன். சேர்ந்து பயணிப்போம்.
இதே போல் உங்கள் ஜாதகத்தில் எந்த கிரகம் எந்த பாவகத்தில் எப்படி செயல்படுது, குறிப்பாக வேலை, தொழில், வருமானம் சார்ந்த விஷயங்களுக்கு எப்படியெல்லாம் செயல்படும், அதை எப்படி புரிஞ்சுக்கணும், எப்படி மாற்றணும், அதில் இருக்க பாசிட்டிவ் என்ன அப்படிங்கிற டீட்டெயில்டு எக்ஸ்ப்ளனேஷன் ஆடியோ ரெக்கார்டு வேணும் அப்படின்னா நம்மளை தொடர்பு கொள்ளுங்க. ஒரு கட்டணத்தின் பேரில் அதை நம்ம செஞ்சிட்ருக்கோம். இது போக பொதுவாக வேலை தொழில் சார்ந்த கைடன்ஸ் வேணும் அப்படின்னாலும் நம்மளை தொடர்பு கொள்ளுங்க. நன்றி.